வணக்கம். காலங்காலமாக இந்த கிராமத்து மக்கள் பழமை மாறாமல் இந்த குளத்திலிருந்து தான் தண்ணீர் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் நம்ம திருக்கோயிலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டி கொடியூர் கிராமத்தில் தான்.
ராஜாக்கள் ஆண்ட காலத்துலேருந்து இது இருக்குது.
அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நாங்கள் குளத்தண்ணி தான் சாப்பிட்டுக்கின்னு வரோம்.
ஆனால் இந்த கொடியூருக்கு இந்த குளம் தான் முக்கியம்.
எனக்கு 77 வயசு ஆகுதுங்க. எனக்கு முன்ன முன்னோர் காலத்திலிருந்து இந்த தண்ணி தாங்க தாய்ப்பாலாக நாங்கள் அதை கடைப்பிடிச்சின்னு குடிக்க கொள்ள பண்ண வரோம். அசுத்தங்கள் யாரும் இதை செய்ய மாட்டாங்க.
காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம். வீட்டு உபயோகத்துக்கு குழம்பு வைக்கவோ சாதம் வடிக்கவோ இதுதான் கிளியராக இருக்கும் சாதம்.
இது எங்களுக்கு சோறாக்கவோ குழம்பு வைக்கவோ சாப்பிடவோ தண்ணி குடிக்கவோ ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டா பசி ஆறிடும்.
காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையும் மொண்டுக்கின்னு போவோம். இதை யாரும் ஆடு மாடு எது இறங்காத நாங்களும் அதை பாதுகாப்பாக பார்த்து நாங்களே வந்து உக்காந்தாலும் ஒரு நாளைக்கு 2 லிட்டரு 3 லிட்டரு தண்ணி உக்காந்த இடத்துல குடிச்சின்னு தான் இருப்போம். பசி ஆறிடும்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியா சைட்லேயும் இந்த மாதிரி குளத்துலேருந்து இன்னும் நீங்கள் தண்ணீர் வந்து குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.